மேட்ரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை காரு இதான் ரெண்டரை கார் சைஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாலேருந்து நம்மள்ட்ட மேட்ரஸ் இருக்கு. த்ரீ சீட்டர் சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது நம்ம ஆஃபர் பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மகாகனி கட்டில் பத்தாயிரம் ரூபாயிலேருந்தே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எனக்கு கம்மி ரேட்ல வேணும்னா நாட்டு தேக்கில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்காண்டி அதுலேயே ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து நம்மள்ட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. வணக்கம், என் பேர் பார்த்தீங்கன்னா பாலாஜி. நம்ம Furniture பேர் பார்த்தீங்கன்னா பாலாஜி Furniture. நமக்கு பிரான்ச்னு பார்த்தீங்கன்னா Dindigul பேகம்பூர்ல இருக்கு. சென்னையில பார்த்தீங்கன்னா வண்டலூர்லயும் இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ல வந்து எல்லாமே ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்டன் ஐட்டம் மோஸ்ட்லி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ சீட்டர் சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது நம்ம ஆஃபர் பிரைஸ்ல பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதே இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா செட்டு ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு தேக்கில் இருக்கு. இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி மோல்டிங் குஷன் போட்டு த்ரீ சீட்டர் சோஃபா, ரெண்டு சிங்கிள் சீட்டர் சோஃபா, இது குஷனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோம். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. எந்த டிசைன் எடுத்தாலும் ஒரே காஸ்ட் தான். இதே இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா இருக்கு. கார்னர் சோஃபான்னு பார்த்தீங்கன்னா எல் டைப்ல வரும். இது நம்ம சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் என்ன வேணா பண்ணிக்கலாம். நார்மல் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஏழு அடி வரும். ரெண்டு த்ரீ சீட் வரும். எனக்கு த்ரீ சீட் வேணாம், எனக்கு ஒரு டூ சீட்டர் சிங்கிள் சீட்டர் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுக்கலாம். இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா வரும். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதே இதில் த்ரீ சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது பன்னெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வரும். குஷனோட இன்பில்ட் மாடல் குஷன் போட்டு வரும். இது நம்ம ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் டிசைன்ஸ்லாம் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சோஃபா செட். இதில் வந்து நம்ம கேரளா தேக்கில் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதில் கார்னர் சோஃபா பார்த்தோம். அதே மாதிரி மாடலில் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டர் சோஃபா. இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் சைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு ஆறு வரும். திவான் செட்டப்ல இருக்கும். அதோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்டில் மட்டும் நாலாயிரத்தி ஐநூறுவாயிலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த சைஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு காரைக்கால் வரும். அது பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுவாயிலேருந்து நம்மள்ட்ட இருக்கு. நாலு காரைக்கால் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேர்ல பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு தேக்கில் இருக்கு, மகாகனியில் இருக்கு, கேரளா தேக்கிலையும் இருக்கு. இது பார்க்கறது பார்த்தீங்கன்னா மகாகனி வரும். இது கட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மரம் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளேவுடுங்கிறது எதுவுமே கிடையாது. பிளேவுடோ நோபிள் எதுவும் கிடையாது. Full and full solid wood, zero percent plywood. இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா மகாகனி கட்டில் பத்தாயிரம் ரூபாயிலேருந்தே பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்கு கம்மி ரேட்ல வேணும்னா நாட்டு தேக்கில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்காண்டி அதுலேயே ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். குயின் சைஸ் அஞ்சு காரைகள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கிட்ஸ் ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். இதோட கட்டில் மட்டும் எனக்கு வேணும்னா பத்தாயிரம் ரூபா பண்ணிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். எனக்கு மெத்தையோட சேர்த்து வேணும்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நாலு இன்ச்சு மெத்த ரெண்டு பில்லோ நம்ம காம்ப்ளிமெண்டரியாக பண்ணி கொடுத்துறோம். இதுக்கு அடுத்த குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தேக்கில் வந்துடும். இது ஏன்னா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட் போர்டு ஃபுல் மரத்தில் வந்துடும். படுக்கிற இடம் மட்டும் பிளேவுட் வரும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாலிட் வுட். நம்ம படுக்கிற பேஸ் முத கொண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மரத்தில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளேவுடுங்கிறது எதுவுமே கிடையாது. படுக்கிற திக்னஸ் முதற்கொண்டு அரை இன்ச்சு திக்னஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கட்டில் ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா இதுல பிளைன் மாடல் வரும். மகாகனியில் பதினேழாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்கு. இது அதிகபட்ச ரேட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா தேக்கில் வரும். இதுல டிசைன்ஸ் என்ன டிசைன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் கார்விங் அதிகமாக இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வரும். வித் மேட்ரஸோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுவாயிலேருந்தே நம்ம மேட்ரஸோட நம்ம ஸ்டார்டிங் இருக்கு. நம்ம உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்ல. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவாயிலேருந்து நம்மள்ட்ட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. அதிகபட்ச ரேட்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டூ டோர்ல பீரோ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒன்பதாயிரம் ரூபா போட்டிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பிரைஸா பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு, எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதே எனக்கு டூ டோர் வேணாம், எனக்கு த்ரீ டோர் வேணும்னு கேட்டால் நம்ம த்ரீ டோரும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. த்ரீ டோர் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பிரைஸா பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். ஸ்பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. இல்லை தேக்கு மரத்துல எனக்கு வந்து சாலிட் வுட்ல தேக்கு மரத்துல பீரோ வேணும்னு கேட்டாலும் ஃபுல் கார்விங்ல இருக்கு. இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபா பண்ணிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா பண்ணிருக்கோம். எனக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வேணா, எனக்கு கொஞ்சம் கார்விங்லாம் எல்லாமே எனக்கு பிளைனா இருந்தா ஓகே அப்படின்னா நம்ம கேரளா தேக்கில் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா பண்ணிருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். மேட்ரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை காரு, இதான் ரெண்டரை கார் சைஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாயிலிருந்து நம்மகிட்ட மேட்ரஸ் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா மூணு காரைகள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நாலு காரைகள் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அஞ்சு காரைகள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுவாயிலிருந்து நம்மள்ட்ட இருக்கு. நாலு இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ். எனக்கு ஃபோம் வேணாம், எனக்கு ஸ்ப்ரிங் வேணும் அப்படின்னா ஸ்ப்ரிங்லேயே நம்ம ரெண்டு வாரத்தில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹை லக்ஸரியா இருக்கும். நம்ம லக்ஸரி ஹோட்டல்ஸ்ல இருக்க மாதிரி இருக்கும். இது டென் இன்ச்சு திக்னஸ்ல கொடுத்துருப்போம். எயிட் இன்ச்சுக்கு ஸ்ப்ரிங், ரெண்டு இன்ச்சுக்கு மெமரி ஃபோம் கொடுத்துருப்போம். இதோட ரேட்னு பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டிலுக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிருக்கோம். இது எனக்கு கிங் சைஸ்ல வேணும் அப்படின்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எனக்கு ஸ்ப்ரிங் மேலே ஃபோம் வேணாம், எனக்கு ஸ்ப்ரிங் மட்டும் போதும் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட மேட்ரஸ் இருக்குங்க குயின் சைஸ். சரியான சீர்வரிசை காம்போலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட இருக்கு. அதிகபட்ச ரேட்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரையும் நம்மள்ட்ட காம்போ இருக்கு. அதுல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டில், நாலு இன்ச் ஃபோம் பெட், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டீ டேபிள், ஒரு டூ டோர் பீரோ எல்லாமே வந்துடும். இல்லை எனக்கு மொத்தம் சோஃபா செட்டு எல்லாமே நிறைய வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம காம்போ நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் சென்னை சர்க்கிளில் இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வண்டலூர்ல பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் மதுரை, தேனி இங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம Dindigul ல பேகம்பூர்ல நமக்கு பிரான்ச் இருக்கு. நீங்கள் எந்த டீட்டெயில்ஸ் இருந்தாலும் வீடியோல நம்பர் கொடுத்துறோம். மோர் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.